நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிர பகவானோட ஆதிக்கம் வந்து நிறைஞ்சிருக்கணும். இந்த வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரைகள் பார்த்திங்கன்னா மூணு நேரமும் வரும். காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒம்பது. இந்த நேரங்களில் நம்ம மகாலட்சுமி பூஜை பண்ணி சுக்கிர பகவானை வந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைவாசலில் ஒரு விளக்கு ஏற்றி நம்ம வந்து இந்த பூஜையை வந்து பண்ணலாம். நிலைவாசலுக்கு மெயினாக வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ஐஸ்வர்யம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மா இலைகள் வந்து நிலைவாசலில் மாட்டுறது, பூக்கள் வந்து வைக்கிறது, நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுறது, ஒரு உருளி வச்சு நிலைவாசல் முன்னாடி வைக்கிறது, இது எல்லாமே நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் நல்ல ஒரு மங்களகரமான ஒரு செயல்கள் வந்து நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அறிகுறியாக வந்து இருக்கும். நிலைவாசலுக்கு எந்த அளவுக்கு நம்ம பூஜை பண்ணி நல்ல ஒரு அழகாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையும் நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமைகளில் மூணு சுக்கிர ஓரை இருக்குது. அதுலேயும் நைட்டு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது தான் மகாலட்சுமியை கும்பிடக்கூடிய உகத்தான நேரமாக சொல்லப்படுது. அந்த நேரங்களில் நம்ம மகாலட்சுமியை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட பரிபூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.